எடுக்க மாட்டாங்க, அந்த வட்டி காசைத்தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அசலையே கழிப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு இது தெரியுமா தெரியாமே போய் வாங்குறாங்களான்னு தெரில. 18 மாதத்துக்கு போடுங்க, போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எவ்வளோ முதல்ல பேங்கில் போனால் 50,000 லோன் தரேன்னு சொன்னால் எவ்வளோ மாதம் இதுக்கு எடுப்பீங்கன்னு கேளுங்க. அதை கேட்டுட்டு எத்தனை மாதத்துக்கு இது கட்டுறதுன்னு கேளுங்க. அதை ரெண்டையும் பெருக்கி பாருங்கள். நம்ம கட்டுற வட்டி காசு அதில் காட்டும். நிறைய பேர் தெரியாமல் இப்படி தான் போய் மாட்டிக்கிறீங்க. 50,000 அசல் தர்றாங்கன்னா 25,000 ரூபா வட்டி நம்மக்கிட்ட வசூல் பண்ணுவாங்க. அசலும் வட்டியும் சேர்ந்து போகிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் 25,000 எக்ஸ்ட்ரா தான் வாங்குவாங்க. அது நிறைய பேர் தெரியாமல் அதில் போய் மாட்டிக்கிறாங்க. சரியா? இப்போ நகைக்கடை பேங்கில் தராங்கன்னா 1.5 பைசா வட்டின்னு தான் நமக்கு தருவாங்க. அந்த கட்டுறதுக்கு மொதல் நாள் வரைக்கும் நமக்கு 1.5 பைசா தான். அந்த மறாத நாள் ஒரு நாள் தள்ளி போயிட்டாலும் அதை 7 பைசாவாக என்னமோ வட்டியாக மாற்றுறாங்க. பேங்கில் நல்லா விசாரிச்சுட்டு நகையை கொண்டு போய் வைங்க. இப்போல்லாம் நகை வைக்கிற கூட நிறைய ரூல்ஸ் வந்துருச்சு. அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் மாற்றலாம். நகைக்கு வட்டியை மட்டும் கட்டிட்டு ரினியூவல் பண்ணி வைக்க முடியாது. அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் மாற்றி வேணால் வைக்கலாம், வட்டியை கட்டி. இந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது. கடன் போய் இந்த குழு காசு கூட அப்படி தான். நிறைய பேர் தெரியாமல் போய் போய் மாட்டிக்கிறாங்க. பிஞ்சு தோசை வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஐடி சூப்பராக இருக்குது. பிஞ்சு தோசை பேர் என்னங்க? நல்லா இருக்கு. எந்த ஊர் நீங்கள்? யாராவது லோன் கொடுக்குறவங்க இது ஃபைனான்ஸ் கொடுக்குறவங்க இது லைனில் வந்து உக்காந்து அவ்வளோதான், நல்லா கழுவி ஊற்றுவாங்க. இதுக்கு முன்னாடி உட்கார இடத்துல கட்டி மாற்றிட்டீங்களா ஐடியை? பாரு, உட்கார இடத்துல கட்டி. கார்த்திகேயன் விழுப்புரம், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன கட்டி தோசை தோசையாக மாற்றிட்டீங்க? எப்படிங்க இப்படிலாம் ஐடி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் அக்கா. வினோத் அப்பப்போ காணாமல் போயிடுற, எங்கே தான் போகிற? யார் லைவை போய் நோட் பண்ணிட்டு இருக்கிற சொல்லு. அதையாவது ஆ கொஞ்ச நேரம் தலையை காமிக்கிற, அப்புறம் 10 நிமிஷத்துலேயே எஸ்கேப் ஆகி போயிடுற. பிஞ்ச தோசை சாப்பிட்டு டச்சு சாப்பிட்டு தோசையா? அவருக்கு பேர் பார்த்தீங்களா ஐடி பிஞ்ச தோசையாம். என் தோசை நல்லா ஊற்றுனா வராதா? வீட்டில் ஊற்றி தர மாட்டாங்களா? இதுக்கு முன்னாடி வந்து உட்கார இடத்துல கட்டின்னு வச்சுருந்தாரு, இப்போ பிஞ்சு தோசைன்னு வச்சுருக்காரு. அடுத்து ஒருத்தர் வராரு வருங்க. மாமி வணக்கம். டாடா டாடா டாடா. அக்கா சும்மா.
ஃபைனான்ஸ் வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், எவ்வளோ எவ்வளோ வட்டி போடுறாங்கன்ட்டு. சைலண்ட்டாக வாட்சக்காவா? இதைத்தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் தான் வினோத்து வினோத்துன்னு கத்திட்டு கிடக்கிறேன். அப்புறம் ஊருக்குள்ளே டெய்லி வசூல்னு ஒருத்தர் வருவாங்க, வார வசூல்னு ஒருத்தர் வருவாங்க. 1250 ரூபா வட்டி. அது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? தெரியாமல் தானே எல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. 10 வாரத்துக்கு கட்ட சொல்லுவாங்க. எனக்கு முருகல் தோசை, எனக்கு ஒரு நெய் தோசை. வடிவேலு சொல்லுவார்ல, நல்ல தோசை கல்லில் என்ன தண்ணியை தெளித்து விளக்கமாத்த போட்டு தொடச்சி நல்ல முறு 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 முறுன்னு வர்ற மாதிரி ஒரு தோசையை ஊற்றி, அதில் நல்லா முருகலாக வர்றதுக்கு நெய்யை தூக்கி ஊற்றி ஒரே ஒரு தோசை சுட்டு கொடு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எங்கே அவர் ஆளையே காணோம் வினோத்து. அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பா பிஞ்சு தோசை, அக்காவுக்கு ஒரு ஊத்தாப்பா. ரெடி பண்ண சீக்கிரம். இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஐடி நல்லா தான் இருந்துச்சு. உட்கார இடத்துல கட்டி மறக்கவே மாட்டேங்க அந்த ஐடி பேரை, உட்கார இடத்துல கட்டிங்கிறத. நல்ல ஐடியில். எனக்கு ஒரு ஊத்தாப்பம், அக்காவுக்கு ஒரு ஊத்தாப்பம். ஏ சீக்கிரம் ஊற்றி எடுத்துட்டு வாங்கப்பா, சாப்பிடலாம் எல்லாரும். தோசை மாஸ்டர் ஆக்கிட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்க போகிறாரு.